ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து நம்ம மேக்கிங் ஆஃப் Constitution, அது பேக்ரவுண்ட் ஆஃப் கான்ஸ்டியூஷனில் அடுத்த ஆக்ட் வந்து பார்த்தீங்கன்னா பார்ப்போம். Already Charter Act seventeen ninety three already பார்த்துருக்கோம். இப்போ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம Charter Act eighteen thirteen already நம்ம சொன்ன மாதிரி தான். சார்ட்டர் ஆக்ட் அப்படிங்கிறது எவ்ரி டுவெண்ட்டி இயர்ஸ் ஒன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வரும். நீங்கள் அப்படியே ப்ளஸ் பண்ணிட்டே வந்தால் போதும். Seventeen ninety three plus twenty years eighteen thirteen. இந்த ஆக்டில் என்னெல்லாம் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்ப்போம். ஃபர்ஸ்ட் ஒன் பாருங்கள், it abolish trade monopoly in India. அதாவது வணிக ஒற்றை உரிமை இல்லைன்னா ஏகபோக உரிமை அப்படிங்கிறத இந்தியாவில் அபாலிஷ் பண்ணுறாங்க. சரி, ஃபஸ்ட்டு ட்ரேட் மோனோபோலி அப்படிங்கிற வேர்டுனா என்னன்னு தெரியும். இந்த ட்ரேட் மோனோபோலி அப்படின்னா ஒன்றும் இல்லை, ஒரு ட்ரேடை ஒரே ஒரு கம்பெனி இல்லைன்னா ஒரே ஒரு இன்ஸ்டியூட் இல்லைன்னா ஒரே ஒரு நேஷன் இல்லை ஒரு பர்டிகுலர் பர்சன்ஸ் மட்டும்தான் அதை பண்ணுறாங்க அப்படின்னா அதுக்கு பேர் ட்ரேட் மோனோபோலி அப்படின்னு சொல்லுவோம். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போது நம்ம இந்தியாவில் பொறுத்த வரைக்கும் ஆர்மி எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் கவர்மெண்ட் மட்டும் தான் பண்ணுறாங்க. அப்போ அது ஒரு ட்ரேட் மோனோபோலி. இப்போ நம்ம மொபைல் ஃபோன் எடுத்து வச்சுக்குவோம். இப்போ மொபைல் ஃபோன் நிறையா பிராண்ட் வந்துருச்சு, விட்டுருங்க, ஓகேங்களா. இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா மொபைல் ஃபோன் அப்படின்னா இப்போ இந்தியாவில் ஒரே ஒரு கம்பெனி மட்டும் தான் இருக்குது, நோக்கியா மட்டும்தான் இருக்குது அப்படின்னா அது வந்து பார்த்தீங்கன்னா ட்ரேட் பண்ணுவாங்க. அதே மாதிரி இந்தியாவில் பிரிட்டிஷ் டெரிட்டரி கீழே அவங்க மட்டும்தான் ட்ரேட் பண்ணிட்டு இருந்தாங்க, ஓகேவா. அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரேட் மோனோபோலின்னு சொல்லுவோம். அந்த ட்ரேட் மோனோபோலியை இந்த ஆக்ட் மூலியமாக அபாலிஷ் பண்ணுறாங்க, ஓகேங்களா. சரி, அடுத்து ரெண்டாவது பாருங்க, ட்ரேட் மோனோபோலி அப்படிங்கிறத அபாலிஷ் பண்ணிட்டாங்க. அடுத்து என்ன பண்ணுறாங்க, Indian trade was open to all merchants. அதாவது ட்ரேட் மோனோபோலியை அபாலிஷ் பண்ணிட்டு அந்த இந்தியன் ட்ரேடை என்ன பண்ணுறாங்க அப்படின்னா எல்லா வணிகர்களுக்குமே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா திறந்து வைக்கிறாங்க. அதாவது யார் வேணுமோ வந்து பார்த்தீங்கன்னா ட்ரேட் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு. ஆனால் இதில் ஒரு கண்டிஷன் என்ன அப்படின்னா, பட் not tea, தேயிலை வணிகம் அப்படிங்கிறது யாரும் பண்ண முடியாது, அவங்க மட்டும் தான் பண்ணுவாங்க. அதே மாதிரி ட்ரேட் வித் சைனா, சைனா கூட பண்ணக்கூடிய ட்ரேடை அவங்க மட்டும் தான் பண்ணுவாங்க. அப்போ இந்த டீ டீயையும் ட்ரேட் வித் சைனாவையும் தவிர மற்ற எல்லா ட்ரேடுமே ஓப்பன் டு ஆல் மர்ச்சன்ட்ஸ், எல்லா வணிகர்களுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த இந்தியன் ட்ரேட் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஈஸ்ட் இந்தியன் கம்பெனி திறந்து வைக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி இந்தியாவில் ட்ரேட் மோனோபோலி இருந்துச்சு அவங்களோட ரூலிங் கீழே, ஓகேங்களா. அடுத்து தேர்ட் பாயிண்ட், இந்த சார்ட்டர் ஆக்டில் தேர்ட் ஒன்று என்ன அப்படின்னா அலௌடு கிறிஸ்டியன் மிஷினரிஸ். இந்தியாவில் சமய பரப்பு குழுக்களை இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா அனுமதிக்கிறாங்க. அதாவது ஒன்றும் இல்லை, இந்தியாவில் அப்போ இதுக்கு முன்னாடி இந்தியாவில் எந்த ஒரு கிறிஸ்டியன் மிஷினரிஸும் வரலையா அப்படின்னா அப்படி கிடையாது. ஆல்ரெடி கிறிஸ்டியன் மிஷினரிஸ் இந்தியாவில் இருந்தாங்க. பட் ஆனால் அஃபீஷியலாக ஸ்டாட்டுட்டரி ரெக்கக்னேஷன் மூலியமாக இந்தியாவில் கிறிஸ்டியன் மிஷினரிஸை அலோவ் பண்ணது இந்த சார்ட்டர் ஆக்ட் எயிட்டீன் தேர்ட்டீன். இந்த ஆக்ட் படி தான் நமக்கு கிறிஸ்டியன் மிஷினரிஸை ஈஸ்ட் இந்தியன் கம்பெனி உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு வராங்க, ஓகேங்களா. அதுக்கு முன்னாடி நிறையா கிறிஸ்துவ சமய பரப்பு குழுக்கள் இருந்துச்சு, நிறைய கிறிஸ்துவ சமய பரப்பாளர்கள் இந்தியாவில் இருந்தாங்க. பிரிட்டிஷ் மட்டும் இல்லாமல் போர்ச்சுகீசியர்கள் சைடும் வந்தாங்க, டேனிஷ் சைடு வந்தாங்க, நிறையா யூரோப்பியன்ஸ் கண்ட்ரிலேருந்து வந்தாங்க. பட் ஆனால் இந்தியாவில் கிறிஸ்டியன்ஸ் கிறிஸ்டியன் மிஷினரிஸை ஸ்டாட்டுட்டரி ரெக்கக்னிஷன் மூலியமாக கொண்டு வந்தது இந்த ஆக்டில் தான். அடுத்து fourth one, provided for the spread of western education. Yes, ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட்டு. இந்தியாவில் மேற்கத்திய கல்வி முறை அப்படிங்கிறத இந்தியாவில் பரப்புறதுக்கு இந்த ஆக்ட் வந்து பார்த்தோம்னா ரொம்ப முக்கியத்துவமாக பார்க்கப்படுது. ஏன்னா இந்த ஆக்டுக்கு அப்புறம் தான் இந்தியாவில் வெஸ்டர்ன் எஜுகேஷன் அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா கொண்டாடுறதுக்கு ட்ரை பண்ணாங்க, ரொம்ப ஸ்ப்ரெட் பண்ணாங்க ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா அஃபீஷியலாக கொண்டாந்தாங்க. அது நம்ம அடுத்த ஆக்டில் வந்து பார்த்தீங்கன்னா பார்ப்போம். அதே மாதிரி provided for the spread of western education, மேற்கத்திய கல்வி முறையை இந்தியாவில் பரப்புறாங்க. ஓகேவா? வெஸ்டர்ன் எஜுகேஷன் அப்படிங்கிறது நம்ம இப்போது ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம்னா இதுதான். ஏன்னா இந்தியன் எஜுகேஷன் சிஸ்டம் அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா வேறு மாதிரி இருக்கும். இந்தியன் எஜுகேஷன் சிஸ்டம்னா எப்படி இருக்கும் அப்படின்னா, ஒன்று திண்ணை பள்ளிக்கூடங்களாக இருக்கும், குலக்கல்வி முறை, ஓகேவா? அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு Indian education system. Western education சிஸ்டம்ங்கிறது நம்ம இப்போ ஃபாலோ பண்ணுறது. ஓகேங்களா? அப்போ அந்த வெஸ்டர்ன் எஜுகேஷன் சிஸ்டத்துக்கான ஸ்ப்ரெட் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பிக்குது. ஓகேங்களா? சரி, அப்போ இந்த வெஸ்டர்ன் எஜுகேஷனை ஸ்ப்ரெட் பண்ணுறவங்களா இந்தியாவில் எஜுகேஷனுக்கு இந்த பிரிட்டிஷ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. இந்த ஆக்டில் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, எஜுகேஷனுக்காக ஒன் லேக்ஸ் இந்தியாவில் ஒன் லேக் வந்து பார்த்தீங்கன்னா ஃபண்டு வந்து பார்த்தீங்கன்னா எஜுகேஷனுக்காக பிரிட்டிஷ் ஈஸ்ட் இந்தியன் கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா ஒதுக்குறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி டிஎன்பிஎஸ்சியில் ப்ரீவியஸ் இயரில் கொஸ்டின் கேட்ட கொஸ்டின் தான், நிறைய டைம் கேட்டாங்க. இந்தியாவில் கல்விக்காக ஒரு லட்சம் ரூபாய் நிதியை ஒதுக்கிய சட்டம் எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதனால இதை பார்த்து வச்சுங்க, எயிட்டீன் தேர்ட்டீன் ஆக்ட். இந்த விஷயத்தை நம்ம ஆல்ரெடி அதுக்கப்புறம் தமிழ்நாடு அட்மினிஸ்ட்ரேஷன்லையும் எஜுகேஷன் டெவலப்மெண்ட் இன் தமிழ்நாடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டாபிக் இருக்கும், அங்கேயும் பார்ப்போம். இப்போதைக்கு தெரிஞ்சு வச்சுப்போம். அடுத்து fifth one, authorised to local government to impose taxes on persons. அதாவது ஒன்றும் இல்லை, லோக்கல் கவர்மெண்ட் அப்படிங்கிறது உள்ளாட்சி அரசாங்கம். உள்ளாட்சி அரசாங்கம் உள்ளாட்சி அரசாங்கங்களும் இனிமேல் என்ன பண்ணலாம், வரி விதிக்கக்கூடிய அதிகாரத்தை இந்த சட்டம் கொடுக்குது. சரிங்களா? அப்போது authorised to local government to impose tax on persons, மக்கள் மேலே வரி விதிக்கக்கூடிய அதிகாரம் உள்ளாட்சி அரசாங்கங்களுக்கு தரப்படுது. உள்ளாட்சி அரசாங்கம் மீன்ஸ் லோக்கல் கவர்மெண்ட், ஊர், பஞ்சாயத்து, யூனியன் கவர்மெண்ட், யூனியன் பஞ்சாயத்து அப்படின்னு சொல்லுவோம்ல, அதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உள்ளாட்சி அரசாங்கம்னு சொல்லுவோம். அந்த உள்ளாட்சி அரசாங்கங்கள் இனிமேல் மக்கள் மேலே வரி விதிக்கலாம். அப்படி வரி விதிக்கக்கூடிய அந்த டேக்ஸை மக்கள் பண்ண கொடுக்கல அப்படின்னா, ஐ மீன் டேக்ஸ் பே பண்ணல அப்படின்னா அவங்கள பனிஷும் பண்ணலாம், அதாவது பனிஷ்மெண்ட்டும் கொடுக்கலாம் அப்படிங்கிறத இந்த சட்டம் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுது. அப்போ இந்த சார்ட்டர் ஆக்டை பொறுத்த வரைக்கும் அஞ்சு முக்கியமான பாயிண்ட். ஃபர்ஸ்ட் ஒன் பாருங்க, இந்தியாவில் ட்ரேட் மோனோபோலி அப்படிங்கிறத அபாலிஷ் பண்ணுறாங்க.
செகண்ட் ஒன் பார்த்தீங்கன்னா இந்தியன் ட்ரேடை எல்லா மர்ச்சன்ட்டுக்கும் ஓப்பன் பண்ணுறாங்க, but tea and China trade இந்த ரெண்டையும் தவிர. அடுத்து third one allowed Christian missionaries, இந்தியாவில் கிறிஸ்டியன் மிஷினரிஸை அலோவ் பண்ணுறாங்க. ஃபோர்த் ஒன் வெஸ்டர்ன் எஜுகேஷனை ஸ்ப்ரெட் பண்ணுறாங்க. ஃபிஃப்த் ஒன் லோக்கல் கவர்மெண்ட்டுக்கு டேக்ஸ் இம்போஸ் பண்ணுற பவரை வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்குறாங்க. அந்த டேக்ஸை கட்டல அப்படின்னா அவங்களுக்கு பனிஷ் பண்ணுற பவரையும் கொடுக்குறாங்க. இந்த அஞ்சு விஷயங்கள் தான் இந்த சார்ட்டர் ஆக்ட் எயிட்டீன் தேர்ட்டீனில் ரொம்ப முக்கியமானவங்க. அடுத்து மறுபடியும் டுவெண்ட்டி இயர்ஸ் ஆச்சு, அகைன் இந்த சார்ட்டர் ஆக்டை மறுபடியும் ரினியூவல் பண்ணுறாங்க. ரினியூவல் பண்ணும்போது நமக்கு charter act eighteen thirty three அப்படிங்கிறது நமக்கு வருது. சரி, இந்த சார்ட்டர் ஆக்ட் பட்டய சட்டம் எயிட்டீன் தேர்ட்டி த்ரீல என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்ப்போம். ஃபர்ஸ்ட் ஒன் பாருங்க, இந்த சார்ட்டர் ஆக்ட் எயிட்டீன் தேர்ட்டி த்ரீல மறுபடியும் டுவெண்ட்டி இயர்ஸ் எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்க. டுவெண்ட்டி இயர்ஸ் எக்ஸ்டெண்ட் பண்ணி எயிட்டீன் தேர்ட்டி த்ரீ நமக்கு வருது. இது வரைக்கும் இந்தியாவில் மிக உயர்ந்த பதவி அப்படின்னா நம்ம ஆல்ரெடி பார்த்தது தான் Governor General of Bengal, Lord hour Lord Warren Hastings முத முத கவர்னர் ஜெனரல் ஆஃப் பெங்கால்னு வந்தார்ல, அதுதான் இந்தியாவில் இருக்கக்கூடிய மிக உயர்ந்த பதவி அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம். இப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அந்த Governor General of Bengal, Governor General of Bengal அப்படிங்கிற பதவியை கவர்னர் ஜெனரல் ஆஃப் இந்தியா அப்படின்னு சொல்லி சேஞ்ச் பண்ணுறாங்க. அதாவது வங்காளத்தின் தலைமை ஆளுநர், வங்காளத்தின் தலைமை ஆளுநர் அப்படின்னு இருந்த பதவியோட பேரை இந்தியாவின் தலைமை ஆளுநர் அப்படின்னு சொல்லி மாத்துறாங்க. அதாவது பெங்காலுக்கு மட்டும்தான் அவர் கவர்னர் ஜெனரலாக இருந்தார், இப்போ ஹோல் இந்தியாவுக்கும் கவர்னர் ஜெனரலாகவே வந்து பார்த்தீங்கன்னா அவர் மாற்றப்படுறாங்க. ஓகேவா? அந்த போஸ்டிங் வந்து பார்த்தீங்கன்னா மாற்றுறாங்க. அதன்படி இந்தியாவில் ஃபர்ஸ்ட் கவர்னர் ஜெனரல் ஆஃப் இந்தியாவா யார் வராங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா லார்ட் வில்லியம் பென்டிங். இவர் தான் first Governor General of Bengal, Governor General of இந்தியாவாக வந்து பார்த்தீங்கன்னா வராரு. எந்த சார்ட்டர் ஆக்டில் பார்த்தீங்கன்னா எயிட்டீன் தேர்ட்டி த்ரீல வந்து பார்த்தீங்கன்னா வராங்க. அப்போ ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்னன்னா கவர்னர் ஜெனரல் ஆஃப் பெங்கால கவர்னர் ஜெனரல் ஆஃப் இந்தியா, வங்காளத்தின் தலைமை ஆளுநர் அப்படிங்கிற பதவியை இந்தியாவின் தலைமை ஆளுநர் அப்படின்னு சொல்லி சேஞ்ச் பண்றாங்க. அடுத்து செகண்ட் ஒன் பாருங்க, Deprived the legislature power of Bombay and Madras Presidency. Madras தான் இது, ஓகேங்களா, ஷார்ட்டாக தெரியுங்க. ஓகே, சரி, இப்போ முதல் லெஜிஸ்லேட்டிவ் பவர்ஸ் அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும், கரெக்டுங்களா? அப்போ லெஜிஸ்லேட்டிவ் பவர் அப்படின்னா என்னன்னா சட்டம் இயற்றும் அதிகாரம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். சட்டம் இயற்றக்கூட அதிகாரம் அப்படின்னு சொல்லலாம். ஒரு இப்போ இங்க பாருங்க, அதுக்கான எக்ஸ்பிளேஷன் உங்களுக்கு. இப்போ இந்தியாவில் சட்டம் இயற்றக்கூடிய அதிகாரம் அப்படின்னு பார்க்கும்போது யார்கிட்ட இருக்கு அப்படின்னா, இப்போ இந்தியாவுக்கு தேவையான சட்டங்களெல்லாம் யார் இயற்றுறாங்க? பார்லிமெண்ட் தான் இயற்றுறாங்க, நாடாளுமன்றம். அவங்க கிட்ட தான் லெஜிஸ்லேட்டிவ் பவர் இருக்கு. அதே மாதிரி ஸ்டேட் வைஸ் பார்க்கும்போது state legislative council and state legislative assembly.
சட்டமன்றம், சட்டப்பேரவை, கரெக்டுங்களா? கீழவை மேலவைன்னு சொல்லுவாங்களா அவங்க. அப்போது ஸ்டேட் லெவலில் பார்க்கும்போது ஸ்டேட் லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளியும், சென்ட்ரல் லெவலில் பார்க்கும்போது பார்லிமெண்ட் தான் சட்டம் போடுறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம இந்தியாவில் கரண்ட்டாக இருக்கிறது, கரெக்டுங்களா? பிரிட்டிஷ் பீரியடில் லெஜிஸ்லேட்டிவ் பவர் அப்படிங்கிறது யார்கிட்ட இருக்கும் அப்படின்னா மூணு முக்கியமான பிரசிடென்சி பார்த்தோமா, Madras presidency, Bombay presidency, Bengal presidency. இப்போ இந்த மூணு பிரசிடென்சியும் என்ன பண்ணுவாங்க, அவங்கவுங்க மாகாணங்களுக்கு தேவையான சட்டங்களை அவங்கவுங்களே நிறைவேற்றிக்குவாங்க. அப்போ பெங்கால் மாகாணத்துக்கு ஏதாவது ஒரு சட்டம் போடணும் அப்படின்னா பெங்கால் மாகாணத்தோட ஆளுநர் கவர்னர் அவர் போடுவார். மெட்ராஸ் பிரசிடென்சிக்கு மட்டும் சட்டம் போடணும் அப்படின்னா மெட்ராஸ் பிரசிடென்சிக்கான கவர்னர் யாரோ அவர் சட்டம் போடுவார். இதுவே பம்பாய் பிரசிடென்சிக்கு தேவைன்னா பம்பாய் பிரசிடென்சியோட கவர்னர் போடுவார். அப்படிதான் ஆல்ரெடி இருந்தது. இப்போ இந்த சட்டத்தின் மூலியமா என்ன பண்றாங்க, இனிமேல் பம்பாய் பிரசிடென்சியும் மெட்ராஸ் பிரசிடென்சிலையும் இருக்கக்கூடிய கவர்னர்ஸுக்கு அந்த பிரசிடென்சிக்கு தேவையான சட்டங்களை இயற்றக்கூடிய அதிகாரம் ரத்து செய்யப்படுகிறது. இனிமேல் அவங்க சட்டம் போடக்கூடாது அப்படிங்கிறத இந்த சார்ட்டர் ஆக்ட் எயிட்டீன் தேர்ட்டி த்ரீல வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு வராங்க. அப்போது அவங்களுக்கு சட்டம் போடக்கூடாது அப்படின்னா யார் சட்டம் போடுவா? அப்போது இனிமேல் பெங்காலில், சரிங்களா, பெங்காலில் லெஜிஸ்லேட்டிவ் பவர்ஸ் இருக்குது. இந்த பெங்கால் கவர்மெண்ட், பெங்காலில் இருக்கக்கூடிய அந்த கவர்னர் என்ன சட்டம் போடுறாரோ, அதாவது கவர்னர் ஜெனரல் ஆஃப் இந்தியான்னு சொல்லலாம், அவங்க என்ன சட்டம் போடுறாங்களோ அந்த சட்டத்தை தான் என்ன பண்ணணும், பம்பாய் பிரசிடென்சியும் மெட்ராஸ் பிரசிடென்சியும் ஃபாலோ பண்ணணும். இனிமேல் பம்பாய் பிரசிடென்சியும் மெட்ராஸ் பிரசிடென்சியும் தனியாக சட்டம் போட முடியாது. அவங்களோட நாங்கள் லெஜிஸ்லேட்டிவ் பவரை நாங்கள் டிப்ரைவ் பண்ணுறோம். சட்டம் இயற்றும் அதிகாரம் அப்படிங்கிறது நீக்கப்படுது. யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா மெட்ராஸ் பிரசிடென்சிக்கும் பம்பாய் பிரசிடென்சிக்கும். இது ஒரு முக்கியமான விஷயம், ஓகேங்களா? அடுத்து தேர்ட் ஒன் பாருங்க, end the activities of East Indian Company as a commercial activities. நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்கோம், இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா trade, British East Indian Company ட்ரேடும் பண்ணுறாங்க, கமர்ஷியலும் பண்ணுறாங்க, பொலிட்டிக்கல் ஃபங்க்ஷன்ஸும் பண்ணுறாங்க அப்படிங்கிறத நம்ம ஆல்ரெடி we have discussed, கரெக்டா? அப்போது இந்த ஈஸ்ட் இந்தியன் கம்பெனி அப்படிங்கிறவங்க இனிமேல் நாங்கள் ட்ரேட் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணுறத குறைச்சிக்கிறோம், கம்மி பண்ணிக்கிறோம், அதாவது முடிவுக்கு கொண்டு வந்துடுறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. East Indian Company ended the activities of commercial functions, at the same time become purely administrative பாடியாக மாறுது. அதாவது இனிமேல் நாங்கள் கமர்ஷியல் ஃபங்க்ஷனை விட்டுட்டு ஃபுல்லாகவே நாங்கள் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா அட்மினிஸ்ட்ரேஷன் மட்டும்தான் பண்ண போகிறோம். அட்மினிஸ்ட்ரேஷன் மட்டும்தான் நாங்கள் பண்ணுவோம், நிர்வாகத்தில் மட்டும்தான் நாங்கள் ஃபுல் ஃபோக்கஸ் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத இந்த பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு சொல்லுது. அடுத்து ஃபோர்த் ஒன் பாருங்க, Introduced open competition for selection of civil servants, கரெக்டுங்களா? அதாவது சிவில் சர்வீஸ். இப்போ நம்ம எக்ஸாம் எழுதுறோம்ல, யூபிஎஸ்சி, T N P S C இதெல்லாம் இப்போ இருக்குது, கரெக்டுங்களா? அப்போது ஐசிஎஸ் எக்ஸாம்னு ஒன்று கொண்டு வந்தாங்க. இந்த ஐசிஎஸ் எக்ஸாம் மூலியமாக இந்தியாவில், அதாவது இப்போ இருக்கக்கூடிய யூபிஎஸ்சி தான் அப்போ ஐசிஎஸ்ன்னு சொல்கிறோம். இப்போது இதுக்கு முன்னாடி வரைக்கும், அதாவது இந்த எயிட்டீன் தேர்ட்டி த்ரீக்கு முன்னாடி வரைக்கும் பிரிட்டிஷ் கவர்மெண்ட்டில் அரசு பணிகளுக்கு போகணும் அப்படின்னா பிரிட்டிஷ் கவர்மெண்ட்டே என்ன பண்ணுவாங்க, நாமினேட் பண்ணி அவங்கள போஸ்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா உட்கார வைப்பாங்க. இதுக்கு மேலே நாங்கள் தேர்ட்டி த்ரீக்கு அப்புறம் நாங்கள் என்ன பண்ண மாட்டோம், அந்த மாதிரி நாமினேட் பண்ண மாட்டோம். இனிமேல் கவர்மெண்ட் வேலைக்கு போகணும், ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு டிஸ்ட்ரிக்டோட கலெக்டராகவோ இல்லை எஸ்பியாவோ போகணும் அப்படின்னா அவங்களுக்கு நாங்கள் ஓப்பன் காம்படிஷன் வைக்கிறோம். அதாவது திறந்த வெளி போட்டி, அதாவது எக்ஸாம்ஸ், காம்படிட்டிவ் எக்ஸாம் நாங்கள் வைப்போம். அந்த எக்ஸாமில் யார் கிளியர் பண்ணுறாங்களோ அவங்க இனிமேல் கவர்மெண்ட் ஜாபுக்கு போகலாம் அப்படிங்கிற ஒரு ஓப்பன் காம்படிஷன் அப்படிங்கிற அந்த கான்செப்டை கொண்டு வராங்க. திறந்த வெளி போட்டி தேர்வு முறை அப்படிங்கிறத சொல்லுவாங்க. அந்த விஷயத்தை இங்கே கொண்டு வராங்க. அப்போது இதன் மூலியமாக இனிமேல் கவர்மெண்ட் சர்வன்ட்ஸான அந்த வேக்கன்சி ஃபில் பண்ணப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. பட் ஆனால் இதில் என்ன ஒரு முக்கியமான ஒரு பாயிண்ட் அப்படின்னா, இந்த ஐசிஎஸ் எக்ஸாமை எயிட்டீன் தேர்ட்டி த்ரீ வரும்போது not eligible for Indians, இது இந்தியர்களுக்கு எலிஜிபிள் கிடையாது. அப்போது எயிட்டீன் தேர்ட்டி த்ரீல அந்த ஓப்பன் காம்படிஷன் வரும்போது இந்தியர்கள் இந்த எக்ஸாம் எழுத முடியாது. அதுதான் ஒரு ட்விஸ்ட்டு. இது ஒன்லி ஃபார் பிரிட்டிஷ் அப்போது எயிட்டீன் தேர்ட்டி த்ரீல வரும்போது. அதுக்கப்புறம் எயிட்டீன் ஃபிஃப்டி த்ரீல அதை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி எல்லாருமே எழுதலாம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த ஆக்டில் கொண்டாந்தாங்க. ஆனால் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வரும்பொழுது அவங்க வந்து only for British East Indian கம்பெனியில் இருக்கக்கூடிய அவங்க மட்டும்தான் இந்த எக்ஸாம் எழுத முடியும். அதில் யார் கிளியர் பண்ணி வராங்களோ அவங்களுக்கு நாங்கள் போஸ்டிங் அப்படிங்கிறது தருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க. அப்போ இந்த நாலு பாயிண்ட்டும் இந்த எயிட்டீன் தேர்ட்டி த்ரீல ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட் பாயிண்ட்ஸாக பார்க்கப்படுது. இதில் ரொம்ப முக்கியம் என்ன அப்படின்னா ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டும் செகண்ட் பாயிண்ட்டும், இந்த ரெண்டையும் நல்லா ஞாபகம் வச்சுங்க, மறக்காமல் ஞாபகம் வச்சுங்க. அடுத்து நம்ம சார்ட்டர் ஆக்ட் டுவெண்ட்டி இயர்ஸ் ஆகிடுச்சு, அகைன் ரினியூவல் பண்ணுறாங்க. அடுத்து சார்ட்டர் ஆக்ட் எயிட்டீன் ஃபிஃப்டி த்ரீயை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்ப்போம். ஓகேங்களா?